மலையக மக்களுக்கு வீட்டு முகவரிகள் வழங்கும் பணியை ஆரம்பித்தது அரசாங்கம். எம்பிக்களின் பாதுகாப்பு தொடர்பில் நடவடிக்கை எடுக்குமாறு சபாநாயகர் உத்தரவு. பாதாள உலக குழுக்களின் செயற்பாடுகள் சில அரசியல்வாதிகளுக்கும் தொடர்பு, போலீசாரும் உதவி. அர்ச்சுனாவின் நடத்தை தொடர்பான அறிக்கையை வெளியிட்ட சபாநாயகர். பெருந்தோட்டங்களில் வாழும் குடும்பங்களுக்கு வீட்டு முகவரியை பெற்றுக் கொடுக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சு தெரிவித்துள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்துடன் இணைந்து தோட்ட தொழிலாளர்கள் மற்றும் தோட்டங்களில் வாழும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தனிப்பட்ட முகவரியை வழங்கும் வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக திட்டத்தின் செயலாளர் பிரபாத் சந்திரகீர்த்தி தெரிவித்துள்ளார். பெருந்தோட்டங்களில் வாழும் குடும்பங்களின் எண்ணிக்கை இரண்டு லட்சத்து அறுபதனாயிரத்திற்கும் அதிகமாக உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். பெருந்தோட்ட மக்களுக்கு தமது அரசாங்கத்தின் கீழ் நிச்சயமாக முகவரிகள் வழங்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த காலத்தில் தெரிவித்திருந்தார். ஆட்சி மாற்றத்தின் பின்னர் அதற்கான நடவடிக்கைகள் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சினூடாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த பின்புலத்திலேயே மேற்படி அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு தொடர்பாக தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன பதில் காவல்துறை மா அதிபருக்கு உத்தரவிட்டுள்ளார். சபாநாயகர் வைத்தியர் ஜெகத் விக்ரமரத்ன இன்று நாடாளுமன்றத்தில் இதனை குறிப்பிட்டார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் பாதுகாப்பு குறித்து தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு சபாநாயகரிடம் பலமுறை விடுத்த கோரிக்கைகளை பரிசீலித்த பின்னர் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக சபாநாயகர் இதன்போது தெரிவித்தார். பாதாள உலக குழுக்களின் செயல்பாடுகளுடன் சில அரசியல்வாதிகளும் தொடர்புகள் இருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பில் இன்று வெள்ளிக்கிழமை நாடாளுமன்றத்தில் விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு கூறினார். பாதாள உலக குழுக்களின் செயல்பாடுகளுக்கு பல்வேறு அரச நிறுவனங்களில் உதவிகள் கிடைக்கப்பெறுகின்றமை தெளிவாக தெரிகின்றது. குறிப்பாக போலீசார் இதற்கு உதவிகளை வழங்குகின்றனர். இது குறித்து நான் தீவிர அவதானம் செலுத்தியுள்ளேன். எந்த ஒரு விதத்திலும் நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு பாதிப்பு ஏற்பட நாம் இடமளிக்க மாட்டோம். இந்த செயல்பாடுகளை பாதாள உலக குழுக்களின் குற்றங்களாகவே நாம் அடையாளம் காண்கின்றோம். பாதாள உலக குழுக்களை ஒழிக்க பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துள்ளோம். விசாரணைகளுக்கு பாதிப்பு ஏற்படும் என்பதால் அனைத்து விடயங்களையும் நாம் கூற முடியாது. சில அரசியல்வாதிகளுக்கு இந்த செயல்பாடுகளுடன் தொடர்புகள் இருக்கின்றன. புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் மற்றும் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய அனைத்து குற்றவாளிகளுக்கு நிச்சயமாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதுடன் பாதாள உலக குழுக்களை முற்றாக அழிக்கும் நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்திருந்தார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் நடத்தை தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகள் தொடர்பாக ஆராய்ந்து அறிக்கையிடுவதற்காக தன்னால் நியமிக்கப்பட்ட விசேட குழுவின் அறிக்கையை சபையில் முன்வைப்பதாக சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன இன்று நாடாளுமன்றத்தில் அறிவித்தார். குழுக்களின் பிரதி தவிசாளரான ஹேமாலி வீரசேகரவின் தலைமையில் விஜித ஹேரத் மற்றும் ஆர் எம் ரஞ்சித் மத்தும பண்டார ஆகியோர் இந்த குழுவில் உள்ளடங்குவதாக சபாநாயகர் அறிவித்தார். அத்துடன் இந்த அறிக்கையானது ஒழுக்கவியல் மற்றும் சிறப்புரிமைகள் பற்றிய குழுவுக்கு முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் அறிவித்தார். அத்துடன் பாராளுமன்ற உறுப்பினர்களினால் அவர்களது பாதுகாப்பு தொடர்பான கோரிக்கைகள் பற்றியும் சபாநாயகர் அறிவித்தல் மேற்கொண்டார். அதற்கமைய பாராளுமன்ற உறுப்பினர்களினால் அவர்களது பாதுகாப்பு தொடர்பில் தேவையான நடவடிக்கை எடுக்குமாறு அடிக்கடி தனக்கு முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகள் குறித்து பரிசீலனை செய்ததன் பின்னர் அது தொடர்பில் பொருத்தமான நடவடிக்கை எடுப்பதற்காக பதில் போலீஸ் மா அதிபருக்கு அக்கோரிக்கைகள் ஆற்றுப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் சபாநாயகர் சபையில் அறிவித்திருந்தார். இலங்கையின் முதல் நீர்மின்கலம் எனப்படும் மகாஓய பம்ப் செய்யப்பட்ட நீர்மின் சேமிப்பு திட்டத்தை ஆரம்பிக்க இலங்கை மின்சார சபை நடவடிக்கை எடுத்துள்ளது. மொத்தம் அறுநூறு மெகாவாட் நிறுவப்பட்ட திறன் கொண்ட இந்த திட்டம் உபரி இருக்கும்போது சூரிய மற்றும் காற்றாலை மின்சாரத்தில் இருந்து உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தை சேமித்து தேவை அதிகரிக்கும் போது அதை மீண்டும் மின்கட்டமைப்புக்குள் வழங்கும். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் புதுப்பிக்கத்தக்க மூலங்களில் இருந்து எழுபது சதவீதம் மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் நாட்டின் இலக்கை அடைவதில் இந்த திட்டம் மிகவும் முக்கியமானது என்று மின்சார சபை அறிக்கை ஒன்றை வெளியிட்டு குறிப்பிட்டுள்ளது. இந்த திட்டம் அரநாயக்க மற்றும் நாவலப்பட்டிய பகுதிகளில் உள்ள இரண்டு நீர்த்தேக்கங்களை இரண்டு தசம் ஐந்து கிலோமீட்டர் சுரங்க பாதையுடன் இணைக்கும் பாரிய அளவிலான எரிசக்தி சேமிப்பு அமைப்பாகும். மேலும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை நோக்கிய நாட்டின் பயணத்தில் எரிவாயு வெளியேற்றத்தை கணிசமாக குறைத்தல் மற்றும் புதைப்படிவ எரிபொருட்களை சார்ந்திருப்பதை குறைத்தல் என்ற இலக்கை அடையும் என்று மின்சார சபை குறிப்பிட்டுள்ளது. அதேபோல் அண்மையில் இடம்பெற்ற கூட்டத்தில் சர்வதேச அபிவிருத்தி பங்காளிகளுக்கு திட்டத்தின் நிதி வரைபடத்தை அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்தவும் சபை நடவடிக்கை எடுத்துள்ளது. மின்சார கட்டணங்களில் ஏற்படும் தாக்கத்தை குறித்து நுகர்வோருக்கு குறைந்த விலையை உறுதி செய்வதற்காக சர்வதேச நிறுவனங்களிடமிருந்து நீண்டகால நிதியை பெறுவதே இதன் நோக்கம் என்று மின்சார சபை தெரிவித்துள்ளது. அதேபோல் இந்த திட்டத்தினூடாக எரிசக்தி சுதந்திரம், புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை உறிஞ்சுவதற்கான அமைப்பு ஆதரவு, பொருளாதார வளர்ச்சி, வேலைவாய்ப்பு உருவாக்கம் மற்றும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை ஆகியவற்றை பிரதிநிதித்துவப்படுத்தும் என்றும் சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.